ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு ஒரு நல்ல ஒரு வார்த்தையை தந்திருக்கிறார். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகள் எல்லாம் பெறுவீர்கள் என்றார். பாருங்க, இந்த நாளிலே தேவன் நமக்கு ஒரு ஜெபத்தை குறித்து ஆண்டவர் நம்மளோடு பேசியிருக்கிறார். அப்படி என்று சொன்னால் இன்னைக்கு நமக்கு ஒன்றே ஒன்று தேவைன்னு சொன்னால் ஜெப அபிஷேகம் தேவை, ஜெப ஆவி நமக்கு தேவை. ஜெபத்தில் ஆண்டவரிடத்தில் எதெல்லாம் நீங்கள் கேட்குறீங்களோ அதெல்லாம் நீங்கள் கிடைக்கும். ஆனால் இன்றைக்கு ஜெபிக்க கூடாதபடிக்கு, நீங்கள் ஜெபம் பண்ணக்கூடாதபடிக்கு சத்துரு இன்னைக்கு ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் சில போராட்டங்கள், பிரச்சனைகள், சோர்வுகள், ஏனோ தானோ என்கிற நிலைமைக்கு இன்னைக்கு தள்ளப்படுறீங்க. இங்கே பார்க்கும்பொழுது ஜெபத்தில் எவைகளெல்லாம் கேட்பீர்களோ அவைகளெல்லாம் பெறுவீர்கள் என்று சொன்னார். யார் சொன்னார்? இயேசு சொன்னார். கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று சொன்னார். தட்டுங்கள் திறக்கப்படும் என்று சொன்னார். இன்றைக்கு ஜெபிக்கிற மனுஷன்தான் எல்லாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஜெபிக்காத மனுஷன் ஒன்றுமே பெற்றுக்கொள்ள முடியாது. அப்படி என்று சொன்னால் கேளுங்க, அப்பா எனக்கு ஒரு ஜெப அபிஷேகம் தாருங்க ஆண்டவரை, நான் ஜெபிக்கணும். தானியேலை போல நான் ஜெபிக்கணும் ஆண்டவரே, ஆண்டவரே எனக்கு அந்த அபிஷேகம் எனக்கு வேணும் என்று சொல்லி கேளுங்க, ஆண்டவர் தருவா. நான் எலியாவை போல ஜெபிக்கணும், எனக்கு அந்த அபிஷேகத்தை தாருங்க, ஆண்டவர் தருவா. ஜெபிக்கிறவங்க எல்லாரும் பெற்றுக்கொள்வாங்க. பார்த்துருங்க, சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ அந்த வாலிபர்கள் அவங்க ஜெபித்தாங்க, ராஜாக்களுக்கு சவால் விட்டாங்க. இந்த கடைசி காலத்தில் நமக்கு யார் தேவைன்னு சொல்ல ஜெபிக்கிறவர்கள் தான் தேவை. ஜெபிக்கிற மனுஷன் தேசத்தை அசைப்பான். ஜெபிக்கிற மனுஷன் ஒரு நாள் சோர்ந்து போனதில்லை. ஜெபிக்கிற மனுஷனிடத்துல தேவன் எல்லாவற்றையும் கொடுக்கிறார். அவன்தான் தேசத்தை ஆள முடியும். அவன்தான் அவனுக்கு கொடுத்திருக்கிற தொழில்களை அவனால தான் முடியும். ஏன்னு சொன்னால் இந்த கடைசி காலத்துல ஆண்டவர் நம்மிடத்துல தந்து இருக்கிறார். அதனால பிரியமானவர்களே, ஒன்னே ஒன்று ஜெபத்தில் நீங்க கேளுங்க, ஜெபித்து கேளுங்க. அப்பா நான் கேட்கிறேன், நான் போராடி கேட்கிறேன் ஆண்டவரே, அது நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். ஏன் நடக்கலைன்னு சொன்னா இன்னைக்கு நீங்க உங்களுடைய ஜெபத்தை எல்லாம் நீங்க மறந்துட்டீங்க. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஜெபம் இல்லாத காரணம் உங்களுடைய முயற்சி எல்லாம் தோல்வி அடைந்துடும், உங்களுடைய அறிவுகள் எல்லாம் தோல்வி அடைந்துடும், உங்களுடைய பலன் ஒண்ணுமே இல்லை. அப்படி என்று சொன்னால் யாரை ஆண்டவர் எதிர்பார்க்க? ஜெபிக்கிறவர் தான் கேட்கிறார் ஆண்டவர். தேவ சமூகத்தில் முழங்கால் படியிட்டு ஆண்டவரே என் தொழில்களை ஆசீர்வதின்னு சொல்லி கேட்டு பாருங்க, ஆண்டவர் ஆசீர்வதிக்காமல் இருப்பாரா? ஆண்டவரே என்னை ஏதாவது ஒரு பகுதியில் நடத்துன்னு சொல்லி கேட்டு பாருங்க, நடத்தாமல் இருப்பார்? நிச்சயம் நடத்துவார். அதனால் சோர்ந்து போகாதுங்க. இந்த நாளில் நீங்கள் கேட்க வேண்டியது, இயேசுவே எனக்கு ஒரு ஜெப அபிஷேகம் வேணும், ஒரு ஜெப அக்கினி எனக்கு வேணும், நான் தேசத்திற்காக ஜெபிப்பேன், என் குடும்பம் உங்களை ஆசீர்வதிக்கப்படணும், என் தலைமுறைகள் ஆசீர்வதிக்கப்படணும், என் ஊழியங்கத்தில் இருக்கிற தடைகள், என் ஊழியத்தில் இருக்கிற போராட்டங்களை மாறணும், என் ஊழியத்தில் இருக்கிற ஆண்டவரே பலவானுடைய கட்டுகளை நான் ஜெபத்தில் உடைக்கணும், இயேசுவே நான் ஜெபித்து நான் எல்லாவற்றையும் பெற்று கொள்ள வேண்டும் என்று சொல்லி நீங்கள் ஜெபித்தால் நிச்சயம் கர்த்தர் தரப்போகிறார். அவர் தந்து விட்டார், அவர் தந்து விட்டார். விசுவாசிங்க. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவர். இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே ஒவ்வொருவருக்கும் ஒரு ஜெப அபிஷேகம் புறப்படட்டும் ஆண்டவரே. சோர்ந்து போகக்கூடாது ஆண்டவரே, பலன் குன்றி போகக்கூடாது. ஒவ்வொருடைய வாழ்க்கையில் ஒரு ஜெப அபிஷேகத்தை கொடுங்க, ஜெப அக்கினியை கொடுங்க ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். நீர் நல்லவர், நீர் மகிமையானவர் ஆண்டவரே. அவனமான அபிஷேகத்தை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். இந்த வசனத்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆளுகை செய்யுங்கப்பா, ஆசீர்வதிங்க. இந்த நாள் ஒவ்வொருடைய குடும்பத்திலும் கிருபையும் சமாதானம் ஆண்டவரே செழிப்பும் தங்கி இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. இந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில் ஆசீர்வதிக்க போகிறது. ஜெபிங்க, நீங்கள் கேட்குறதெல்லாம் கிடைக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வார்த்தையை அநேகருக்கு அனுப்புங்க, ஷேர் பண்ணிக்கொண்டே இருங்க. கர்த்தர் உங்களை உயர்த்தி கொண்டே இருப்பார். God bless you.